He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையேயான நாலாவது டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த மூணு டி டுவெண்ட்டி போட்டிகள்லையும் ஜெயிச்சு தொடர ஆல்ரெடி கைப்பற்றிட்டாங்க. இந்த நிலையில நாலாவது போட்டியில தோல்வியை தழுவியிருக்காங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்திய அணியுடைய முன்னாள் கோச் ராகுல் டிராவிட் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தாப்புலங்க. என்ன அப்படின்னா, இந்திய அணி பலமாக இருக்கு, ஸ்ட்ராங்காக இருக்கு, அதில் வந்து எந்தவித சந்தேகமும் ஐயப்பாடும் கிடையாது. ஆனால் வேர்ல்டு கப் மாதிரியான பெரிய போட்டிகளில் சில நாட்கள் இந்திய அணிக்கு உரிய நாளாக அமையாமல் போயிடுச்சு அப்படின்னா நிச்சயமாக அது வந்து நெகட்டிவ் ரிசல்ட்டை கொடுத்துரும். அதனால் மிக கவனமாக இந்திய அணி ஆடணும். எதிர் அணியில் உள்ள ஒரு பேட்ஸ்மேனோ இல்லை ஒரு பவுலரோ சிறப்பான பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து இந்திய அணிக்கு ஒரு பின்னடைவை கொடுத்துரும். எதுக்கு இதை சொல்கிறாப்புல அப்படின்னா, மொதல் மூணு போட்டியிலையும் இந்திய அணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றாங்க. வெற்றிக்கு அருகில கூட நியூசிலாந்தால வர முடியல. நூற்றம்பது ரன்களை பத்து ஓவர்களில் சேஸ் பண்ணாங்க, இரநூறு ரன்களை பதினஞ்சு ஓவர்களில் சேஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு அதிரடி காட்டி அசால்ட்டா மூணு போட்டிகள்லையும் ஜெயிச்சு தொடரை கைப்பற்றிட்டாங்க. நியூசிலாந்துக்காரங்கெல்லாம் ஒரு கட்டத்தில் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, இப்படி ஆடுனா நாங்கள் எப்படி தான் விளையாடுறது, முந்நூறு ரன்களை அடித்தாலும் இந்திய அணி சேஸ் பண்ணிரும் போல அப்படின்னு புலம்பிக்கிட்டே போனாங்க. அந்த அளவுக்கு இந்திய அணியுடைய பெர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ராடினரியா இருந்தது. இதனால ரசிகர்கள் வந்து பயங்கரமா கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. இந்திய அணி அடிக்க யாருமே கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேர்ல்டு கப்லையும் இந்திய அணி தான் சாம்பியன், இதே ஃபார்ம்ல போனா அசால்ட்டா தட்டி தூக்கி கப்பை கையில எடுத்துருவாங்க அப்படின்னு சோசியல் மீடியாக்கள்லாம் இந்திய ரசிகர்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் ராகுல் டிராவிட் இந்த கருத்தை சொல்றாப்புல. இந்திய அணி எவ்வளவுதான் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அந்த முக்கியமான நாக் அவுட் போட்டிகளில் அந்த நாள் இந்திய அணிக்குரிய நாளா இல்லைன்னா இந்திய அணி பின்னடைவை சந்திக்க நேரிடும், அதனால கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு செய்தியை ராகுல் டிராவிட் சொல்லியிருக்காப்புல. அதே அவர் சொன்ன வாய் முகூர்த்தம் இந்த நாலாவது டி டுவெண்ட்டியில் பழிச்சிருச்சுங்க. ஒன்று ரெண்டு சேஞ்சஸ் பண்ணியிருந்தாங்க தொடரை எடுத்ததுனால. என்னாச்சு அப்படின்னா, ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் இந்த நாலாவது டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணி தோல்வியை தழுவிட்டாங்க. அந்த நாள் இந்திய அணிக்குரிய நாளாக அமையலை. ஏன்னா இரநூத்தி பதினஞ்சு ரன்களை நியூசிலாந்து அடித்தாங்க. இந்தியா அசால்ட்டாக அடிச்சிரும் அப்படின்னு தான் நினச்சாங்க. ஆனால் பெரிய ஹிட்டர்கள்லாம் பெருசாக ரன் அடிக்க முடியலை. அபிஷேக் சர்மா கோல்டன் டக், சூரியகுமார் யாதவ் வந்த உடனே அவுட் ஆகி போயிட்டாப்புல. இந்த மாதிரி அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன்கள்லாம் அடிக்க முடியாதனால இந்திய அணி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழி தழுவிட்டாங்க. இப்போ இதை ஒரு சமீட்சையாக நம்ம எடுத்துக்கணும். வேர்ல்டு கப்பில் முக்கியமான நாக் அவுட் போட்டிகளில் இந்திய அணி ரொம்ப கவனமாக ஆடணும் அப்படிங்கிறத இந்த போட்டியின் மூலம் இந்திய அணி தெரிஞ்சிருப்பாங்க. ராகுல் டிராவிட் சொன்னதும் நூறு சதவீதம் உண்மைன்னு உணர்ந்திருப்பாங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் தோத்தாலுமே நான் என்ன பாசிட்டிவ் ப்ளஸ்ஸாக நினைக்கிறேன் அப்படின்னா, இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்தில் ஒரு நபரைத்தான் சார்ந்திருக்கும். சச்சின் டெண்டுல்கர் அப்படிங்கிற ஒரு பிதா மகன், கிரிக்கெட்டோட அடையாளம் சச்சின் டெண்டுல்கரை பேஸ் பண்ணி தான் இந்திய அணி இருக்கும். சச்சின் டெண்டுல்கர் அதிக ரன் அடித்தா இந்திய அணி ஜெயிக்கும், சச்சின் டெண்டுல்கர் ஆடட்டா இந்திய அணி தோற்றுரும். அந்த மாதிரி ஒரு நபரை தான் இந்திய அணி சார்ந்து இருந்தது ஒரு காலத்தில். ஆனால் இப்போ அப்படி இல்லை. எக்கச்சக்க பேட்டர்கள், திறமையான டேலண்ட் பர்சன்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. ஒருத்தர் இல்லாட்டாலும் இன்னொருத்தர் அடித்து ஜெயிக்க வைப்பாப்ல அப்படிங்கிற ஒரு கதை இந்திய அணியை வலுவான அணியாக மாத்திருச்சு. இந்த ஃபர்ஸ்ட் மூணு டி டுவெண்ட்டி போட்டிகள்லையும் அந்த கதை தான் நடந்தது. ஒரு போட்டியில் அபிஷேக் சர்மா அடித்து ஜெயிக்க வைப்பாப்ல, இன்னொரு போட்டியில் சூரியகுமார் அடித்து ஜெயிக்க வைப்பாப்ல, ஒரு போட்டியில் இஷான் கிஷன், இன்னொரு போட்டியில் ரிங்கு சிங்கும் ஹர்திக் பாண்டியாவும் சேர்ந்து அடிப்பாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் இல்லாட்டா ஒருத்தர் ஆடி ஜெயிக்க வைக்க முடியும் அப்படிங்கிற நிலை இக்கட்டான தருணங்களில் இந்திய அணியை அசால்ட்டாக ஜெயிக்க வைக்கும். இந்த போட்டியில கூட சிவம் துபே அதிரடி ஆட்டம் ஆடினாப்புல. யாருக்குமே செட் ஆகாத நிலையில சிவம் துபேக்கு செம்மையா கிளிக் ஆச்சு. பதினஞ்சு பந்துல ஃபிஃப்டி அடிச்சாப்புல. மனுஷன் சிக்ஸரா பறக்க விடுறான், நின்று ஜெயிக்க வச்சிருவான் அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா துரதிருஷ்டவசமா ஒரு ரன் அவுட், ஹர்ஷித் ராணா அடிச்ச பந்தை பவுலர் விரல்ல பட்டு ஸ்டிக்ல அடிச்சதுனால துரதிருஷ்டவசமா சிவம் துபே அவுட் ஆகி போவாப்புல. சிவம் துபே நின்றிருந்தா மேபி ரிசல்ட் மாறி இருந்திருக்கும். இருபத்தி மூணு பாலுக்கு அறுபத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சு அவுட் ஆகி போவாப்புல. எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, இந்திய அணியுடைய பேட்டர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் இல்லை ரெண்டு பேரை சார்ந்து இல்லாதது மிகப்பெரிய பிளஸ். இவர் இல்லாட்டா இவர் அடிப்பார் அப்படிங்கிற ஒரு கதை இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு சாதகம், பாசிட்டிவ் அப்படின்னு நான் சொல்லுவேன். சேட்டன் சஞ்சு சாம்சன் மொதல் மூணு போட்டிகளில் சரியாக ஆடலை. அவருடைய பேர் வந்து கொஞ்சம் ரிமார்க்காக இருந்தது. இந்த போட்டியில் நின்று அடித்து ஜெயிச்சு கொடுத்துருந்தா நிச்சயமாக ஒரு பேராக இருந்திருக்கும். நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாப்புல. பதினாறு பாலுக்கு இருபத்தாறு ரன்கள் அடித்து அவுட் ஆகி போவாப்புல. ஒரு போல்டு முறையில் அவுட் ஆகி போவாப்புல. அதே நேரம் நமக்கு பிடிக்காத விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஹர்ஷித் ராணாவை கொண்டு வந்து திணிக்கிறாங்க. ஓடிஐ ஒரு நாள் போட்டிகள்லையும் கௌதம் காம்பீர் கொண்டு வந்து வாய்ப்பை கொடுத்துக்கிட்டே இருந்தாப்புல. இப்போ டி டுவெண்ட்டி போட்டிகளையும் கொண்டு வந்து திணிக்கிறாங்க. அடுத்து டெஸ்ட். இப்போ இந்த போட்டியில் என்ன ஆச்சுன்னா, நாலு ஓவர் போட்டு ஐம்பத்தி ஆறு ரன்கள் கொடுத்துருப்பான் மனுஷன். ஓவருக்கு பதிமூணு ரன். இந்த மாதிரி பவுலர் வச்சு என்ன செய்ய?
திறமையான ஆள் தான் இல்லைங்கல, அதிகப்படியான வாய்ப்புகளை கொடுத்து அவரை தக்க வைக்கிறதுக்கான, அணியில தொடர்ச்சியை இடம் பிடிக்கிறதுக்கான ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கு. ஏன்னா டேலண்டான பிளேயர்கள் சமி, சர்ப்ராஸ் கான் மாதிரியான ஆள்களுக்கெல்லாம் வாய்ப்பே கொடுக்கறது இல்லை. ஆனால் ஹர்ஷித் ராணா மாதிரியான ஆள்களுக்கெல்லாம் தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுக்கறது. பேட்டிங் ஆடுவார் அப்படின்னாங்க, பதினொன்று பதிமூணு பாலுக்கு எட்டு ரன்களும் அடித்து கடைசியில் போனாப்புல. பேட்டிங்கும் ஒன்றும் பெருசாக ஆடலை, பவுலிங்கையும் போட்டு வெளுத்துட்டாங்க. ஆனாலும் தொடர்ச்சியாக அவருக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. இது என்ன வகையான அரசியல் அப்படிங்கிறது நமக்கு புரியலை. சமி, முகமது சமி உள்நாட்டு கிரிக்கெட் போட்டிகளில் விக்கெட்டுகளாக அள்ளிக்கிட்டு இருக்கான் மனுஷன். நம்பர் ஒன் பவுலர், அவனை கன்சிடரே பண்ண மாட்டேங்கிறாங்க இந்திய அணிக்கு. அதே மாதிரி சர்ப்ராஸ் கான டெஸ்ட் போட்டிகளுக்கு கன்சிடரே பண்ணுறது இல்லை. இந்த காம்பீர் வந்து அவருடைய ஒரு மைண்ட் செட்டில் அவருடைய ரூட்டில் போய்கிட்டு இருக்காப்புல. ஏற்கனவே டெஸ்ட்டில் இந்திய அணியை கொலாப்ஸ் பண்ணிட்டாப்புல. அதே மாதிரி ஒரு நாள் போட்டிகள்லையும் தொடர்ச்சியான தோல்விகள். இப்போ டி டுவெண்ட்டி போட்டிகள் மட்டும்தான் கொஞ்சம் உருப்படியாக இருக்குது. அதுலேயும் இந்த ஹர்ஷித் ராணா மாதிரியான ஆட்களை கொண்டு வந்து புகுத்துறது மூலம் அதுலேயும் ஏதாவது சொதப்பல் ஆச்சு அப்படின்னா கௌதம் காம்பீரை தூக்கி வீசுறதை தவிர இந்தியன் கிரிக்கெட் போர்டுக்கு வேற வழி இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த வேர்ல்டு கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேர்ல்டு கப் இந்தியா அடிக்கலை அப்படின்னா முதல் பழி எழுதி வச்சுக்கோங்க, முதல் பழி கௌதம் காம்பீர் தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.